வெறும் 15,000 ரூபா டவுன் பேமெண்ட்டில் 2015க்கு மேலே ஒரு மாருதி 800 பார்த்துட்டு இருக்கீங்களா? 90,000 ரூபாய்க்கு குவாட்ராஜெட்டுங்க விஸ்டா. முன்பணம் பார்த்தீங்கன்னா 30,000 தான் போதும். வெறும் 85,000 ரூபாய்க்கு எஃப்சி இன்சூரன்ஸோட ஒரு மாருதி 800 பார்த்துருக்கீங்களா? உங்களுக்காகவே கொண்டு இருக்குங்க. 2008 மாடலுங்க, மாருதி 800 MP5 இன்ஜினுங்க, ரெண்டே ஓனர் வெஹிக்கிள். இந்த வண்டி விலைன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 85,000 மட்டுமே. Fancy number 5787, AC, power steering, power window, FC, insurance, motors window எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவாக எஃப்சி இன்சூரன்ஸில் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டி விலை பார்த்தீங்கன்னா வெறும் 1,95,000 மட்டுமே. வெறும் 90,000 ரூபாய்க்கு ஒரு டீசல் வண்டி பார்த்துட்டு இருக்கீங்களா? ஒரு மெடிசன் வண்டி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்காகவே வண்டி கொண்டிருக்குங்க. விஸ்டா குவாட்ராஜெட்டுங்க, ஸ்விஃப்ட் இன்ஜினுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா டீசலுக்கு 23 நாள் கேரண்டே கிடைக்குங்க. 2009 மாடலு, ஒயிட் கலரில் வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்க. ஒரு டென்டோ ஸ்க்ராட்சோ வண்டியில் பார்க்கவே முடியாதுங்க. பின் டு பின் வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்க. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. AC, power steering, power window, central lock எல்லாமே பக்காவாக ஒர்க்கிங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக வண்டி கொண்டு இருக்குங்க. மார்க்கெட் செக் பண்ணி பாருங்க. 1.80 2 ரூபா சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம வியூஸ்க்காக பார்த்தீங்கன்னா விலை பார்த்தீங்கன்னா வெறும் 1,28,000 மட்டுமே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாங்க மாருதி சுசுகி ஜென்னுங்க, MP5 engine, 2002 மாடலுங்க. AC, power steering, power window, FC, 4 tyre புதுசு போட்டிருக்காங்க. வண்டி பக்காவாக இருக்கும். இன்ஜின் அவ்வளோ குவாலிட்டி இருக்குங்க. ஏசி போட்ட உடனே அவ்வளோ கூலிங் வருங்க. எஃப்சி கண்ட வண்டி கொண்டிருக்கோம். இந்த விலை என்ன பார்த்தீங்கன்னா வெறும் 85,000 மட்டுமே. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பிரசாந்த் கார்ஸ்லேருந்து உங்கள் பிரசாந்த். நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா அவினாசி ரோட்டில் வந்துட்டே இருந்தீங்கன்னா பெரிய பெட்ரோல் பங்க் இருக்குங்க. அந்த பெட்ரோல் பங்கை ஒட்டி நேராக ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு கட் ஆகுங்க. அந்த ரோட்டில் 300 மீட்டரில் வந்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கார்ஸ் பெரிய போர்டு போட்டிருக்குங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா டவுன் பேமெண்ட்டே இல்லாமல் நம்மகிட்ட கார் வாங்கலாம். வெறும் 30,000 40,000 பட்ஜெட்டில் கையில் இருந்தால் போதுங்க. சிபில் பக்காவாக இருந்தால் கார் வாங்கி கொடுப்போம். 1.5 பட்ஜெட்டு, 2.5 பட்ஜெட்டு, 3 பட்ஜெட், 4 பட்ஜெட்டு, எல்லா பட்ஜெட்டும் நம்மளோட கார் இருக்கு. 30,000 40,000 80,000 பட்ஜெட்டு கார் இருக்கு. உங்க கையில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டை கொண்டு வந்தீங்கன்னா ஒன்று லோன் போட்டு கையில் கொடுத்துருவேன். இல்லை இருக்கிற அமௌண்ட்டுக்கு நீங்கள் காரே வண்டி கொண்டு போய்க்கலாங்க. நம்மளோட எல்லா டைப்ஸ் ஆஃப் கார் இருக்குங்க. லக்ஸுரி கார் இருக்கு, இல்லை லோக்கல் பட்ஜெட்டில் இல்லை குட்டி பட்ஜெட் கார் எல்லாமே நம்ம கார் இருக்குங்க. நம்ம நேரில் வந்து கடை விசிட் பண்ணி பாருங்க. நம்ம ஃபோன் அட்டன் பண்ணாட்டி வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் நோட் போடுங்க, கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போட்டிருந்தோங்க. அதுக்கு ரெஸ்பான்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருந்தீங்க. அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி கேட்டிருந்தீங்க. வண்டி போட்டுன்னு சோல்ட் ஆயிடுச்சுங்க. நிறைய பேர் நேரில் வந்து பார்த்து திரும்பி போயிட்டுங்க. அதுக்காகவே பார்த்தீங்கன்னா அதே வண்டி அதே கலரில் கொண்டு இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா விடெக் மாடலுங்க, 2003 மாடலு. பசங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷனான வண்டி கொண்டுருக்குங்க. இந்த வண்டி ஓட்டினவங்க திருப்பி யாரும் ஓட்டிக்க மாட்டாங்க, அந்த மாதிரி வண்டி கொண்டு இருக்கோம். விடெக்கு 2003 மாடல் வெஹிக்கிளுங்க. ரெண்டே ஓனர், திருப்பூர் வண்டி, fancy number 5787, AC, power steering, power window, FC, insurance, motors window எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவாக எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டி விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1,95,000 மட்டுமே. நீங்கள் ரேட் பார்த்து ரேட் பார்க்க வேணாங்க. ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி வண்டியில் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்க. வண்டி முழுக்க ஒரிஜினல் பெயிண்ட்டு, ரெண்டே ஓனர், திருப்பூர் வண்டி, யாரும் மிஸ் பண்ணிட வேணாம். இந்த வண்டி தாங்க நான் சொன்ன வண்டி, the most enquiry வெஹிக்கிளுங்க. போன டைம் போட்ட வீடியோவில் ரொம்ப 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 அதிகமான என்கொயரி வந்த வண்டி வெஹிக்கிள் இதுதான். சேம் 2011 மாடலுங்க, ரெண்டே ஓனர் வெஹிக்கிள், எஃப்சி எல்லாமே current, AC, power steering, power window, central lock எல்லாமே பக்காவாக இருக்கும். நாலு வீலும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா லைஃப் போட்டிருக்காங்க. நாலுமே புது டயர் தான், பேட்டரியும் புதுசாக போட்டிருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 70,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்க. 70,000 ஓடின கிலோமீட்டர் ஓடின ஓனர்ஷிப் எங்கேயும் பார்க்கவே முடியாது. ஒரு டென்டோ ஸ்க்ராட்சோ வண்டியில் பார்க்கவே முடியாதுங்க. பின் டு பின் வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த வண்டி விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 2,95,000 மட்டுமேங்க. யாரும் மிஸ் பண்ணிட வேணாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரைக்குள்ள ஒரு லென்த்தான வண்டி கேட்டிருந்தாங்க, டிக்கெட் வண்டி கேட்டிருந்தாங்க. அதுக்காகவே பார்த்தீங்கன்னா வண்டி கொண்டு இருக்குங்க. ஹுண்டாய் வெர்னா 2007 மாடலு, பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. AC, power steering, power window, central lock எல்லாமே பக்காவாக ஒர்க்கிங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா கரண்டாக வண்டி கொண்டு இருக்குங்க. மார்க்கெட் செக் பண்ணி பாருங்க. 1.80 2 ரூபா சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம வியூஸ்க்காக பார்த்தீங்கன்னா விலை பார்த்தீங்கன்னா வெறும் 1,28,000 மட்டுமே. இந்த வண்டி வந்து டக்குனு புக் பண்ணி எடுத்து போய்க்குங்க. வெறும் 90,000 ரூபாய்க்கு ஒரு டீசல் வண்டி பார்த்துட்டு இருக்கீங்களா? ஒரு மெலிச வண்டி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்காகவே வண்டி கொண்டுருக்குங்க. விஸ்டா குவாட்ராஜெட்டுங்க, ஸ்விஃப்ட் இன்ஜினுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா டீசலுக்கு 23 நாள் கேரண்டே கிடைக்குங்க. 2009 மாடலு, ஒயிட் கலரில் வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்க. ஒரு 1 லேக் கீழே பட்ஜெட்டில் வண்டி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பெஸ்ட் ஆப்ஷனுங்க. இந்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 90,000 மட்டுமே. மார்க்கெட் செக் பண்ணி பாருங்க, உனக்கு மேலே தான் இருக்குங்க. சீக்கிரம் கால் பண்ணி புக் பண்ணுங்க. லோக்கல் கஸ்டமராக இருந்தால் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஒரு 30,000 40,000 முன்பணம் கட்டினா போதுங்க, நீங்கள் லோன் பண்ணிக்கலாம். 90,000 ரூபாய்க்கு குவாட்ராஜெட்டுங்க, விஸ்டா, முன்பணம் பார்த்தீங்கன்னா 30,000 தான் போதும். வெறும் 85,000 ரூபாய்க்கு எஃப்சி இன்சூரன்ஸோட ஒரு மாருதி 800 பார்த்துருக்கீங்களா? உங்களுக்காகவே கொண்டு இருக்குங்க. 2008 மாடலுங்க, மாருதி MP5 இன்ஜினுங்க, ரெண்டே ஓனர் வெஹிக்கிள். இந்த வண்டி விலை பார்த்தீங்கன்னா வெறும் 85,000 மட்டுமே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க, ஆல்டோ 800ங்க, ரெண்டே ஓனர் வெஹிக்கிள், திருப்பூர் வண்டி, ஃபேன்சி நம்பரு 6006, ஏசி, பவர் ஸ்டேரிங் எல்லாமே ஒர்க்கிங்கு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்குங்க. வண்டி விலைன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 3 லட்ச ரூபா மட்டுமே. உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் இந்த ஃபுல் லோன் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாங்க மாருதி சுசுகி ஜென்னுங்க, MP5 engine, 2002 மாடலுங்க, AC, power steering, power window, FC, நாலு டயர் புதுசு போட்டிருக்காங்க. வண்டி பக்காவாக இருக்கும், இன்ஜின் அவ்வளோ குவாலிட்டி இருக்குங்க. ஏசி போட்ட உடனே அவ்வளோ கூலிங் வருங்க. எஃப்சி கண்ட வண்டி கொண்டிருக்கோம். இந்த விலை என்ன பார்த்தீங்கன்னா வெறும் 85,000 மட்டுமே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபா பட்ஜெட்குள்ள ஒரு பெரிய வண்டி கேட்டுட்டு இருந்தீங்க, உங்களுக்காகவே கொண்டு இருக்குங்க. ஒரு குவாலிட்டியான வெஹிக்கிள், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட் கொண்டு வந்திருக்கோம். AC, power steering, power window, central lock, ரெண்டு டயரும் புதுசு போட்டுருக்கு, பேக் ரெண்டு டயரும் புதுசு போட்டுருக்குங்க. வண்டி ரெட் கலரில் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்க. எந்த வண்டி வேலை செய்ய தேவையே கிடையாதுங்க, அவ்வளோ பக்காவாக இருக்கும். விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 2 லட்ச ரூபா மட்டுமே. அந்த 2 லட்ச ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா FC, insurance, AC, power steering, power window, நாலு டயர் புதுசு போட்டிருக்குங்க. வண்டி யாரும் மிஸ் பண்ணது வேணாம். ஒரு லாங் ஓட்டுறவனுக்கு வச்சு ஓட்டலாம், வண்டி மிஸ் பண்ணது வேணாம். ஒரு குட்டி ஃபேமிலிக்கு ஒரு வண்டி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சாண்ட்ரோ தாங்க பெஸ்ட் ஆப்ஷனுங்க. 2010 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்டில் இருக்குங்க வண்டி. AC, power steering, power window எல்லாமே ஒர்க்கிங். நாலு டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்காவான குவாலிட்டியாக இருக்குங்க. ரெட் கலரில் ஒரு ரீபெயிண்டே ஆகாத வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நம்பவே மாட்டீங்க, வெறும் 48,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்க. வண்டி அவ்வளோ குவாலிட்டியான வண்டிங்க. இந்த விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,80,000 மட்டுமே. இது வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ ஜிங்கு எக்ஸோ வேரியன்ட் 2010 மாடலுங்க. பின் டு பின் வண்டி பக்காவாக இருக்கும், யாரும் மிஸ் பண்ணது வேணாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாங்க ஹுண்டாய் ஐ10ங்க. ஒரு குவாலிட்டியான வெஹிக்கிள், கிலோமீட்டர் கம்மியாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டி தான் பெஸ்ட் ஆப்ஷனுங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 30,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்க. ஒரு புது கார் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வண்டி மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. 2009, ரெண்டே ஓனர் வெஹிக்கிள், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் current, AC, power steering, power window, central lock எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ஒரு 2009ல் ஒரு புது கார் எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த கார் வண்டி வந்திருக்குங்க. யாரும் மிஸ் பண்ணது வேணாம். விலைன்னு பார்த்தீங்கன்னா 2,15,000 ரூபா மட்டுமேங்க. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாங்க 2010 மாடலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்குங்க. i10 kappa engine, type 2 சேப்புங்க. AC, power steering, power window எல்லாமே ஒர்க்கிங்கு. ஒரு ஒயிட் கலரில் ஒரு குவாலிட்டியான வெஹிக்கிளுங்க. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்க. இன்டீரியர்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். ஒரு ஓட்டி பழகிட்டு ஒரு வெச்ச ஓட்டுறவங்க ஒரு சின்ன ஃபேமிலிக்கு அழகாக இந்த வண்டி வாங்கிக்கலாங்க. மார்க்கெட் செக் பண்ணி பாருங்க. 2010 மாடலு 2 ரூபாய் கம்மி கிடைக்கவே கிடைக்காது. டைப் 2 வேரியண்ட்டு. நம்ம தரப்பு ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 1,65,000 மட்டுமே. மார்க்கெட் எங்கெல்லாம் செக் பண்ணி பாருங்க, இந்த அளவுக்கு வண்டி எங்கேயும் கிடையாது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாங்க ஸ்விஃப்ட்டு விடிஐ டீசல் வண்டி, 2010 மாடலுங்க. ரெண்டே ஓனர் வண்டி, பிளாக் கலரில் பாடி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்க. வண்டி கண்டிஷன் நீங்களே பார்த்தா உங்களுக்கு தெரியுங்க. ஒரு நீட்டாக எடுத்து அப்படியே ஓட்டிக்கலாம். AC, power steering, central lock, power window எல்லாமே ஒர்க்கிங்க. எஃப்சியும் கரண்ட்டு, இன்சூரன்ஸும் கரண்ட்டு. வண்டிக்கு உங்கள் பேரில் வண்டி மாற்றியும் கொடுத்துடலாம். வண்டி விலைன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 2,45,000 மட்டுமே. மார்க்கெட் செக் பண்ணி பாருங்க, 3 லட்ச ரூபாய்க்கு கம்மி வண்டி கிடைக்காதுங்க. அப்படி கிடைச்சாலும் பார்த்தீங்கன்னா வண்டி குவாலிட்டியாக இருக்காதுங்க. எஃப்சி இன்சூரன்ஸோட 2010 மாடல் ரெண்டே ஓனர் வண்டி 2,45,000 மட்டுமே. 2019ங்க, டேட்சன் ரெடிகோ சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள். இந்த வண்டி விலைன்னு பார்த்தீங்கன்னா 2,15,000 மட்டுமே. மார்க்கெட் செக் பண்ணி பாருங்க. 2.80க்கு வண்டி கிடையாதுங்க. 2019 மாடலுங்க. AC, power steering, power window, central lock, ஏர்பேக்கோட வண்டி வந்துருங்க. பச்சை கலர்ல அவ்வளோ குவாலிட்டியா. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 60 கிலோமீட்டர் ஓடின வண்டி. விலை என்ன பார்த்தா 2,10,000 மட்டுமே. 2019 மாடல், சிங்கிள் ஓனர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2009 மாடலுங்க. ஸ்விஃப்ட் டீசல் விடிஐ வேரியண்ட்டுங்க. AC, power steering, central lock, power window எல்லாமே ஒர்க்கிங்கு. எஃப்சி 2029 கரண்ட்ல இருக்குங்க. இன்சூரன்ஸு ஃபுல் இன்சூரன்ஸு ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்குங்க. வண்டி விலை என்ன பார்த்தீங்கன்னா வெறும் 2,35,000 மட்டுமே. எஃப்சி இன்சூரன்ஸோட ஏசி பவர் ஸ்டேரிங்கோட வண்டி. 2009 மாடல் செக் பண்ணி பாருங்க. 2.80 சொல்லுவாங்க. நம்ம யூஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2,35,000 மட்டுமே. சேம் 2011 மாடலுங்க. டைப் 2 வண்டி, ஹுண்டாய் ஐ10ங்க. கப்பா இன்ஜின், அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window எல்லாமே பக்கா ஒர்க்கிங் இருக்குங்க. எஃப்சியும் பார்த்தீங்கன்னா கரண்ட்ல தான் இருக்கு. விலைன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 1,95,000 மட்டுமே. 2011 மாடலுங்க. வண்டி ஒயிட் கலர்ல ஒரு பாடி கண்டிஷன் அவ்வளோ தீல கீழே தெளிவாக இருக்கு. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டி யாரும் மிஸ் பண்ணிட வேணாம். ஒரு 3 லட்ச ரூபா பட்ஜெட்ல சன்ரூஃப் கார் பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே வந்திருக்குங்க. செவலட் க்ரூஸுங்க. 2010 மாடலுங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங்கு, க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துருங்க. பவர் விண்டோஸ், அலாய் எல்லாமே பக்காவா சூப்பராக இருக்குங்க. டயரும் பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷன் இருக்குங்க. சன்ரூஃப்ல பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக ஒர்க் ஆகிட்டு இருக்குங்க. ஒரு ஒயிட் கலர்ல ஒரு ஃபுல் பேக்கடு வெஹிக்கிளா கிளச்சில் பார்த்தா புதுசு போட்டிருக்குங்க. 2010 மாடலு. எஃப்சில கரண்ட்ல கொடுத்துடலாம். இந்த விலை என்ன பார்த்தீங்கன்னா வெறும் 3 லட்ச ரூபா மட்டுமே. சன்ரூஃப் கார் யாரும் மிஸ் பண்ண வேணாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா முன்பணமே கட்ட தேவையில்லைங்க. டவுன் பேமெண்ட்டே இல்லாத வண்டி. ஸ்கோடா ரேப்பிடுங்க. 2015 model, single owner vehicle, petrol வேரியண்ட்டுங்க. Full top end, front AC, back AC, steering mount கண்ட்ரோலுங்க. நாலு அலாய் வந்துருங்க. ஒரு ஒயிட் கலர்ல ஒரு தெளிவான வண்டி இந்த வண்டிங்க. பெஸ்ட் ஆப்ஷனுங்க. மார்க்கெட் செக் பண்ணி பாருங்க. 5 லேக்ஸ் மேலே தான் வண்டி போயிட்டு இருக்குங்க. நம்ம வியூஸ் பார்த்தீங்கன்னா விலை என்ன பார்த்தீங்கன்னா வெறும் 4,20,000 ரூபாய் மட்டுமே. அந்த 4,20,000 பார்த்தீங்கன்னா உங்கள் சிபில் பக்கா வந்தால் போதுங்க. டவுன் பேமெண்ட் கட்ட தேவை இல்லைங்க. வண்டியை விட எச்சா கையில் 30,000 நீங்க வாங்கிட்டு போய்க்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்க கையில வெறும் 50,000 சொந்தமாக்கிக்கலாங்க. ஆமாங்க, 2020 மாடலுங்க. ஸ்விஃப்ட் ZXI top எண்டுங்க. Central lock, power window, AC எல்லாமே ஒர்க்கிங்க. அலாய் வந்துடும். புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடுங்க. ஆட்டோமேட்டிக் ஏசி கண்ட்ரோல் வந்துடுங்க. ஃபுல் டாப் எண்டு ZXஐங்க. இந்த வண்டி விலை என்ன பார்த்தீங்கன்னா வெறும் 6,10,000 மட்டுமே. உங்க கையில வெறும் 50,000 தான் போதுங்க. உங்க சிபிலை மட்டும் கொண்டு வாங்க, சொந்தமாக்கிக்கலாம் நீங்க. இந்த வண்டிக்கும் சேம் அதே தான். உங்க கையில வெறும் 50,000 ரூபாய் இருந்தா போதும் முன்பணங்க. இன்னும் சொந்தமாக்கிக்கலாம். ஃபோர்ட் எக்கோ ஸ்பீடுங்க, பெட்ரோலுங்க. திருப்பூர் வண்டி, ஒரே ஓனரு, லோக்கல் வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 54 கிலோமீட்டர் வண்டி ஓடிக்கு. ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் எல்லாமே ஒர்க்கிங்கு. இது ஒரு ட்ரெண்ட்லைன் வேரியண்ட்டுங்க.
நாலு டயரும் பக்காவாக இருக்கும். பாடி லைனு ஒயிட் கலரில் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். விலைன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 6,20,000 மட்டுமே. இந்த வண்டிக்கு உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் உங்கள் கையில் ஒரு 50,000 இருந்தால் போதுங்க, இது சொந்தமாக்கிக்கலாம். வெறும் 15,000 ரூபா டவுன் பேமெண்ட்டில் 2015க்கு மேலே ஒரு மாருதி 800 பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே வந்திருக்குங்க. 2015 மாடல், ரெண்டே owner vehicle, AC, power steering, central lock, power window எல்லாமே ஒர்க்கிங்க. TN 81 number. வண்டி பாடி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்க. மாருதி ஆல்டோ 800ங்க. 2015 மாடல், ரெண்டே ஓனர் வெஹிக்கிள். வண்டி விலைன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 2,25,000 மட்டுமே. உங்கள் கையில் வெறும் 15,000 இருந்தால் போதுங்க, நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். நீங்கள் வெறும் 85,000 ரூபாய்க்கு ஒரு டாடா இண்டிகோ பார்த்துட்டு இருக்கீங்களா? எஃப்சியோட பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே கொடுத்துருக்குங்க. AC, power steering, power window எல்லாமே ஒர்க்கிங்கு. எஃப்சி கரண்ட்டோட நாலு வீலும் பார்த்தீங்கன்னா அலாய் வீல் போட்டிருக்குங்க. 2007 மாடல் வண்டிங்க, டீசல் வண்டி. கிலோமீட்டர் பற்றி மைலேஜ் 28 கேரண்டே கிடைக்குங்க. இந்த வண்டி விலை என்ன பார்த்தீங்கன்னா வெறும் 85,000 மட்டுமே. வெறும் 2 லட்ச ரூபா பட்ஜெட்ல சன்ரூஃப் கார் பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே கொடுத்துருக்குங்க. ஸ்கோடா லாராங்க, 2009 மாடலுங்க, ரெண்டே ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. இந்த வண்டி AC, power steering, power window, motor seat வந்துருங்க. நாலு வீலும் பார்த்தீங்கன்னா அலாய் வீல் வந்துருங்க. எல்லாமே ஒர்க்கிங்கோட, சன்ரூஃப் மெயினாக ஒர்க்கிங்கு, ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ஒரு குழந்தைங்க ஆசைப்பட்டு ஒரு லோ பட்ஜெட்டில் வச்சு ஓட்டுறவங்களுக்கு இந்த வண்டி விலைன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 2,10,000 மட்டுமேங்க. இந்த வண்டி சன்ரூஃப் மக்கள் ஓப்பன் கரெக்டாக ஓப்பன் ஆகும்.